வணக்கம். தாவணி கனவு. மார்கழி மாதம் பனி விழும் காலம், நீர்த்துளி மேகம் மழை வந்து சேரும். வானொலி கீதம் இசைவரும் நேரம், சங்கொலி நாதம் இனி எழும் நாளும். சந்தன மாலை நெற்றி குங்குமம் மங்கள வடிவில் ஒளி தரும். வந்தன காலை வெற்றி சங்கமம் வெங்கல குரலில் வழிபடும். கார்விழி தையல் மனம் கொண்டது மையல், சீர்மிகு அழகில் இனம் கண்டது உருவில். மயிலாடும் சோலை குயில் பாடும் காலை, ஒயிலாடும் காளையுடன் உறவாடும் நாளை. குழலாடும் கன்னி குறிப்பாக எண்ணி, கழலாக மாய்கிறாள் சிலையாக, அழலாக தேய்கிறாள் விலையாக. காலங்கள் கழிகிறது, தினம் புது கோலங்கள் பதிகிறது. மனமும் துஞ்சாமல் காத்திருக்கிறது, கணமும் அஞ்சாமல் பார்த்திருக்கிறது. வருஷம் முடிந்தது முப்பது, பரிசம் போடுவது தப்புது. பருவதாவணியில் மயங்கி ஏங்குது அவள் மனம், வரும் ஆவணியில் துவங்கி முடியுமா திருமணம். கொற்றவைக்கு மனதினில் ஏக்கம், பெற்றவர்களுக்கும் இல்லை தூக்கம். கற்றவருக்கும் மனதில் கலக்கம், காவியத்திலும் இது வழக்கம். அறிவில் சிறந்தவன் வருவானா, உருவில் நிறைந்ததை தருவானா. மனதை கொள்ளை அடிப்பானா, கனவில் தொல்லை கொடுப்பானா என கன்னியின் பொன்மனம் கலங்கும், எண்ணி எண்ணி தினம் வெதும்பும். கண்மை கரைந்து கண்ணீர் வடிக்கும், உண்மை உறைந்து தன்னில் வெடிக்கும். சதிராடும் மனம் ஒன்று, உறவாடும் கனவொன்று, உயிராகும் நினைவொன்று, உணர்வாகும் துணை ஒன்று. கற்பனைகள் விற்பனை புரிய வழிதேடும், நல்வினைகள் தர்ப்பணம் செய்ய விழி மூடும். கல்யாண பேரங்கள் நடக்கும், விஞ்ஞான பேதங்களை கடக்கும். பெற்றோரின் சேமிப்பு செல்வங்கள் கைமாறி போகும், பாதிப்பில் சொல்லிழந்து மெய்சோர்ந்து வாடும். கம்பன் வர்ணித்தது போல் கடன்பட்டார் நெஞ்சம் போல் உடன் கலங்கி தேயும். காலங்கள் மாறும், கவலைகள் தீரும், நேசங்கள் தழையும், தோஷங்கள் கழியும். பாலை நிலத்திலும் பயிர் துளிர்க்கும், பாவை நலத்திலும் பயன் குதிர்க்கும். நல்வழி பிறக்கும், நன்மை நடக்கும், உள்வழி மறக்கும், கண்மை படிக்கும். முல்லைக்கு தேரை ஈந்தவன் வள்ளல் பாரி, இல்லார்க்கு ஊரை தந்தவன் வல்வில் ஓரி. அதுபோல் வருவான் ஒரு நாள் ஒருவன், பதுமைக்கு தருவான் வல் அறிமுகம், புதுமையை பகிர்வான் நல் திருமுகம். காலம் வரும் காத்திரு, திருமண கோலம் தரும் பாத்திரு. நம்பிக்கையே வாழ்க்கை, அதை நம்பி மதித்திடு வாக்கை. அதில் இதயம் நுழைந்து வண்ண கனவுகள் உதயமாகும், இமைகள் மலர்ந்து என்ன நினைவுகள் பதியமாகும். வணக்கம். gokulan.